Non veg சமையல் சொந்தங்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்மளோட சின்ன வயசில் சாப்பிட்ட ஒரு மறக்க முடியாத ஒரு ஸ்நாக்ஸை ஈஸியாக நம்ம வீட்டில் எப்படி செய்யலான்னு தான் பார்க்க போகிறோம். சின்ன வயசில் பெட்டி கடைகளில் இதை 1 ரூபாய்க்கு நாங்கள் வாங்கி சாப்பிட்ருக்கோம். நீங்கள் என்ன விலைக்கு இதை வாங்கி சாப்பிட்ருக்கீங்கிறத மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள்.
முதல் ஒரு கடாயை அடுப்பில் வச்சுட்டு அடுப்பத்தை வச்சாச்சு. கடாயை சூடாயிட்டு இருக்க நேரத்தில் வெள்ளை எள்ளு தான் எடுத்திருக்கோம். வெள்ளை எள்ளு நல்லா சுத்தமான எள்ளு, பாக்கெட்டில் வாங்கின எள்ளு தான் வாங்கியிருக்கோம். இப்போ இது வந்து 150 கிராம். இது மெஷர்மெண்ட்டில் ஒரு கப் இருக்கும். இப்போ நம்ம வந்து இந்த சூடான கடாயில் எள்ளை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு மிதமான தீயில வச்சு நம்ம இதை வந்து நல்லா பொரிய விடணும். நல்லா கலந்து விட்டுக்கிட்டே இருங்க. மிதமான தீயில நல்லா எள்ளு பூராமே நல்லா பொரிஞ்சு வரட்டும். 3 நிமிஷம் நல்லா எள்ளு பொரிஞ்சு நல்லா இந்த மாதிரி நல்லா வெடித்து வந்துருச்சு. இந்த அளவுக்கு நல்லா வெடித்து வந்துடணும். எள்ளு வந்து எல்லா எள்ளுமே நல்லா புரு புருன்னு வெடித்து வந்துடணும். இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இப்போ எள்ளை வந்து நல்லா இது மாதிரி சில்வர் தட்டுக்கு மாற்றிட்டு ஆற வச்சிடணும். நல்லா ஆறட்டும். அடுத்து அடுப்பில் இந்த மாதிரி சின்ன பாத்திரத்தை வச்சுட்டு நம்ம வந்து அடுப்பத்தை வச்சாச்சு. இப்போ வந்து வெல்லம் வந்து ஒரு கப் எடுத்திருக்கோம். மெஷர்மெண்ட்டில் ஒரு கப் எடுத்திருக்கோம். இது வந்து ஒரு 250 கிராம் இருக்கும். நம்ம வெல்லத்தை சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி, அதாவது வெல்லம் கரையிறதுக்கு கொஞ்சமாக தண்ணி, ஒரே ஒரு டேபிள் ஸ்பூன் தண்ணி இருந்தால் போதும், ரொம்ப வேண்டாம். வெள்ளைப்பாகு காய்ச்சணும். அதுக்கு வந்து பாகு வந்து நம்ம சுத்தப்படுத்தணும். சுத்தப்படுத்துறதுக்கு இப்போ நம்ம அந்த பாத்திரத்தில் 250 கிராம் வெல்லத்தை போட்டு, பொடிச்ச வெல்லத்தை போட்டு தண்ணி ஒரு டேபிள் ஸ்பூன் ஊற்றிருக்கோம். ஊற்றி நல்லா கலந்து விடுங்க. வெல்லம் நல்லா முழுமையாக கரைஞ்சி வரட்டும். வெள்ளை கரைசல் நமக்கு முழுமையாக கரைஞ்சிருச்சு. இப்போ அடுத்து அடுப்பில் இந்த மாதிரி வேறு கடாயை எடுத்து வச்சுட்டு இப்போ இதில் நம்ம வெல்லத்தை வடிகட்டிக்க போகிறோம். ஜல்லடையில் வச்சுட்டு அந்த வெள்ளைப்பாகை வடிகட்டிடலாம். அடுப்பை வந்து மீடியத்தில் வச்சுக்கிட்டு இப்போ நம்ம கரைச்சி எடுத்த அந்த பாகை வந்து இந்த கடாயில் போட்டு நம்ம வந்து நல்லா ஒரு பதமான ஒரு பக்குவத்தில் இந்த பாகை காய்ச்சணும். வெள்ளைப்பாகு பார்த்தீங்கன்னா நல்லா இந்த மாதிரி திக்காக வந்துடணும். திக்காக வந்தோடனே இந்த பாகு பதம் எப்படி பார்க்கணும் அப்படின்னா, சின்னதாக ஒரு கிண்ணத்தில் தண்ணி எடுத்துக்கோங்க. தண்ணி எடுத்துகிட்டு நம்ம இந்த காய்ச்சின பாகு இருக்குல்ல, அதை அப்படியே கொஞ்சமாக விடுங்க தண்ணியில். விட்டுட்டு அப்படி லேசாக நம்ம அந்த பாகு பார்த்தீங்கன்னா உள்ளே நல்லா கெட்டியாயிரும். கெட்டியாகி எடுக்கும்போது நமக்கு இங்கேயும் இந்த மாதிரி இருக்கணும். பாகு வந்து இந்த மாதிரி நல்லா கெட்டியாக இருக்கணும். இந்த கெட்டி பதத்துக்கு இருக்கணும். இந்த மாதிரி இருக்கணும். நமக்கு ஒரு மிட்டாய் பதத்துக்கு இருக்கணும். இப்போ இதை சாக்லேட் பதம் வந்த உடனே அடுப்பை சிம்மில் வச்சுருங்க. அடுப்பை சிம்மில் வச்சுட்டு இப்போ இதுக்கு ஒரு 1/4 டீஸ்பூன் மட்டும் ஏலக்காய் தூளை உள்ளே சேர்த்து விட்ருங்க. இப்போ நம்மங்க எள்ளு வறுத்து ஆற வச்சுருக்கோம்ல, அதை மேலே தட்டி விட்டுறலாம். இங்கே வந்து நம்ம பிஸ்தா தான் வச்சுருக்கோம். பிஸ்தா வந்து கிட்டத்தட்ட ஒரு 15 கிராம், அதாவது ஒரு 10 பீஸ் வரைக்கும் இருக்கும். அதை நம்ம வந்து நல்லா பொடியாக நொறுக்கி வச்சுருக்கோம். அதையும் நம்ம உள்ளே சேர்த்துக்கலாம். இது பிஸ்தா தான் சேர்க்கணும் கிடையாது, கொஞ்சம் முந்திரி இருந்தாலும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இப்போ நல்லா கலந்து விடுங்க. அந்த பாகும் அந்த வெல்லம் நல்லா மிக்ஸ் ஆகிற அளவுக்கு கலந்து விடுங்க. நல்லா அப்படியே பாகோட அந்த எள்ளை போட்டு நல்லா பிரட்டி விடுங்க. நமக்கு பாகு ரெடியான உடனே எள்ளு அந்த பிஸ்தா எல்லாத்தையும் போட்டு நல்லா ஒரு நிமிஷம் மட்டும் சிம்மில் வச்சு கிண்டி கொடுத்துட்டு இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு அடுத்து இந்த மாதிரி சின்ன ட்ரேயில் நெய் தடவி வச்சுருக்கோம். நெய் தடவி வச்சுட்டு இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கக்கூடிய அந்த எள்ளு அதில் கலந்து வச்சுருக்கோம்ல, அப்படியே எடுத்து அந்த ட்ரேயில் சேர்த்துருங்க. நல்லா கெட்டியாக இருக்கும்போதே, கொஞ்சம் சூடாக இருக்கும்போதே எடுத்து சேர்த்துருங்க.
சேர்த்துட்டு அப்படியே நல்லா ஒன்று போல் சமப்படுத்தி விடுங்க. ஸ்பூனில் லேசாக நெய் தடவிக்கோங்க. பின்னாடி தடவிட்டு எல்லாத்தையும் நல்லா ஒன்று போல் சமப்படுத்தி அமுக்கி விடுங்க. இப்போ நம்ம ட்ரேயில் தட்டிட்டு எல்லாத்தையும் நல்லா சமப்படுத்தியாச்சு. இந்த அளவுக்கு நல்லா சமப்படுத்தி முடிச்சுட்டு
இப்போ அடுத்ததாக ஒரு ஷார்ப்பான கத்தியை வச்சு இந்த வெதுவெதுப்பான சூடில் இருக்கும்போதே இதை நல்லா பீஸ் போட்டு விட்டுறலாம். அப்போ தான் நம்ம திரும்ப ஆறுனதுக்கப்புறம் எடுக்கும்போது நமக்கு நல்லா சதுர சதுரமான பீஸு கிடைக்கும். இப்போது பீஸ் போட்டு வச்சுட்டு இப்போ 1 மணி நேரம் நல்லா ஆற வச்சிடலாம். ஆற வச்சதுக்கப்புறம் இதை அப்படியே எடுத்து ஒரு பிளேட்டுக்கு மாற்றிடலாம். அவ்வளோதாங்க, நமக்கு நல்லா மொறு மொறுன்னு ஒரு சூப்பரான எள்ளு மிட்டாய் தயாராகிருச்சு.
சூப்பரான ஒரு பக்குவத்தில் எள்ளு மிட்டாய் அருமையாக இருக்கும். நம்ம சொன்ன பக்குவத்தில் நீங்களும் செய்யும்போது அருமையான அந்த ஒரு எள்ளு மிட்டாய் நீங்களும் செய்திடலாம். இதே போல் இதே மெத்தடில் நீங்களும் ஒரு சூப்பரான எள்ளு மிட்டாய் செய்து சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருந்துன்றதை கமெண்ட்ல சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.